சத்தம் பத்தலை. இங்கே கூடிய விஷயம் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பேசிட்டோம். நீங்கள் லேட்டாக வந்தவங்களுக்கு தெரியாது இல்லையா? கொஞ்சம் பேர் ஏற்கனவே அந்த பசுமை ஆர்வலரில் திட்டிட்டு வந்துருக்கீங்க, ஒன்ஸ் மோர் கேட்டு வந்திருக்கீங்க. அந்த அளவுக்கு இந்த திட்டம் ரொம்ப வெற்றிகரமான ஒரு திட்டமாக இருந்திருக்கு. இயற்கையோடு இணைந்து நம்ம எப்படி வாழ்றது, இயற்கையை நம்மளை எப்படி பாதுகாக்குது, அல்லது இயற்கையை நம்ம ஏன் பாதுகாக்கணும், இந்த கருத்துக்களை தெரியறதுக்காக தான் நமக்கான இந்த முகாம். இந்த முகாம் மூலமாக நம்ம என்ன கற்றுக்க போகிறோம், இயற்கை நமக்கு என்னென்ன சொல்லி தந்திருக்குது, இயற்கையிலேருந்து நம்ம பெற்ற செல்வங்கள் என்ன, அந்த இயற்கையை நம்ம எப்படி சீரழிச்சுக்கிட்டு இருக்கிறோம், இது எவ்வாறு தடுப்பது, வருங்காலத்தில் இந்த இயற்கையை இப்போ இருக்க நிலைமையிலையாவது நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியுமா, இன்னும் ஒரு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இதே மாதிரி இருக்க முடியுமா, ஒரு ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோமே, இந்த இடம் எப்படி இருந்திருக்கும், ஒரு வனப்பகுதியாக இருந்திருக்கும், அப்படி தானே? இப்போ இன்னும் ஒரு நாற்பது வருஷம் கழிச்சு இந்த பகுதி எப்படி இருக்கும், இதே போல் தாவரங்களோடு இருந்திருக்குமா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா நம்மளுடைய அறியாமையின் காரணமாக இயற்கையை தொடர்ந்து அழிச்சிக்கிட்டே வரோம். நிறைய பறவை இனங்கள், பூச்சி இனங்கள், தாவர இனங்கள், முக்கியமாக குறிப்பாக சொல்ல தாவர இனங்கள் நிறைய அழிஞ்சு போச்சு. நமக்கு தேவையான, மனிதனுக்கு தேவையானது மட்டும் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா பாதுகாப்பாக வச்சுக்கிறோம். நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், சுற்றுப்புற வேணா அழிஞ்சு போச்சு இல்லையா? ஏன் அழிஞ்சு போச்சு? சாப்பிட்டோமா நம்ம? உடனே செல்ஃபோன் டவர்னால அழிஞ்சு போச்சு சார், அப்படிதானே? செல்ஃபோன் டவர் இருக்குது, அதுவும் ஒரு காரணம். மற்ற காரணம் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் அந்த தாவ அந்த குருவிகளுக்கு தேவையான தானியங்கள் உற்பத்தி செய்யலை. நம்ம நம்ம என்ன நமக்கு என்ன பிடிக்குமோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறையை மாற்றம் அடை செஞ்சுட்டோம். நம்ம சிறுதானியங்களை அதிகமாக சேர்க்கலாம், அதெல்லாம் சிறுதானியம் சாப்பிடக்கூடிய பறவைகள் அது நம்ம என்ன செய்யலாம், உற்பத்தி பண்ணலை, ஆட்டோமேட்டிக்காக அதோடைய இனம் அழிஞ்சு போகும். அதில் சரி, அழிஞ்சு போனால் என்ன சார் பிரச்சனை வரும்? என்ன பிரச்சனை வரும்? ஒரு உணவுச் சங்கிலியில் ஒரு உயிரினம் கட்டாயிருச்சு சார். ஒரு வலையில நமக்கு என்ன ஃபுட் வெப் படிச்சுக்கோம் இல்லையா? ஃபுட் வெப்பில் ஒரு ஒரு வெப் கட்டாச்சு என்ன ஆயிரும், மொத்தமாக அப்படியே சரிஞ்சிடும் இல்லையா? அதுதான் இயற்கை. அது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அழிந்து போன உயிரினங்களை திரும்ப நம்ம கொண்டு வர முடியுமா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறோம். டாஸ்மேனியன் டைகர்னு ஒன்று இருக்குது, நாய் மாதிரி கழுத புலி மாதிரி கூடிய ஒரு உயிரினம். அந்த உயிரினம்லாம் ஏறக்குறைய அழிஞ்சு போச்சு. அழிந்து போன அந்த உயிரினத்தை திரும்ப கொண்டு வரக்கான முயற்சி இறங்கி விஞ்ஞானிகள் ஓரளவு என்ன செஞ்சுருக்காங்கன்னா வெற்றி அடைஞ்சுக்கிறாங்க. அதெல்லாம் முழுமையாக அதை அறிவிக்கல அவங்க. அந்த உயிரினத்தோட டிஎன்ஏ அமைப்பை உருவாக்கி அந்த உயிரினத்தை திரும்ப மீண்டு எடுத்துக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ காலையில் கூட கிளாஸ் சொன்னேன், காண மயில் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? காண மயிலுங்கிற பறவை, கிரேட் இந்தியன் பஸ்டர்ங்கிற பறவை வந்து ஏறக்குறைய நம்ம பகுதியில் காணப்பட்ட பறவை, நம்ம அருப்புக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில் காணப்பட்ட ஒரு பறவை. இன்னைக்கு அப்படி ஒரு பறவைனா என்னன்னு நமக்கு தெரியாது.
கானமயில்ங்கிற வார்த்தையே சமீப காலமாக தான் அந்த அதுக்கு நான் அது வரைக்கும் நம்ம வந்து மயில் தான் அந்த கானமயில் நினச்சிட்டு இருந்தோம். கானமயிலுங்கிறது மயில் போல் இன்னொரு ஒரு பறவை, கிரேட் இந்தியன் பஸ்ஸுங்கிற அந்த பறவை அழிஞ்சு போச்சு. இப்போ அழிஞ்சு போன காரணம் என்ன? இங்கே அது வாழ உகந்த சூழ்நிலை இல்லாமல் போனது. இப்படி வருங்காலங்களில் நம்ம வாழ உகந்த சூழ்நிலை இல்லாமல் போச்சுன்னா நம்ம அதனால தான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பூமியை விட்டு வேற கிரகத்துக்கு போக முடியுமா? மனிதன் வாழக்கூடிய ஒரே ஒரு இடம் எதுனா பூமி மட்டும்தான். வேற எங்கேயும் போய் வாழ முடியுமா? அப்புறம் இங்கே விட்டு அங்கே போய் தேடிட்டு இருக்கோம் நம்ம. செவ்வாய் கிரகத்துக்கும் நிலாவுக்கும் போய் மனிதன் வாழ முடியுமா தேடிட்டு இருக்கோம். ஏன் தேடிட்டு இருக்கோம்? நம்முடைய பேராசையின் காரணமாக நம்மளும் என்ன செய்யறோம்? இந்த பூமியை அழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அழிச்சதுக்கப்புறம் வேற எங்கேயா தப்பிச்சு போக முடியுமா? அப்பவும் பேராசை தான். நான் மட்டும் தப்பிச்சு போயிடுவேன், எல்லாரும் போக முடியுமா? வாய்ப்பு கிடையாது இல்லையா? எல்லாரும் ராக்கெட்டில் போக முடியுமா? எல்லாரும் விமானத்திலே போக முடியல, ராக்கெட் எப்படி போகிறது? இப்போ இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிளானட் வந்து எர்த்து தான். இதை நம்ம பாதுகாக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ இது குறித்த விழிப்புணர்வு வயசானவங்க சொல்லி பிரயோஜனம் இல்லை, சொன்னாலும் கேட்க போகிறதில்ல இல்லையா? ஐம்பதில் வளையாது.